எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்த அடையாளம் அருளினார். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார். திருவாய்மூர் திருவாய்மூர் செல்வனார். திருவாய்மூர் செல்வனார். திருவாய்மூர் செல்வனார். அங்கே வா, அங்கே வா, அங்கே வா, அங்கே வா என்று போனார். அது என் கோலோ. எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்த அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார். அங்கே வா என்று, அங்கே வா என்று போனார். அது என் கொலோ, அது என் கொலோ, அது என் கொலோ. ஓ ஓ.
இனிமையான வணக்கங்கள். Bakthi Neram நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. அப்படி சப்த விடங்க தலங்களின் பெருமைகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். சப்த விடங்க தலங்கள், விடங்கம் அப்படின்னா உளியினால் ஆகாத அந்த விக்கிரகங்கள்னு சொல்றது. தங்கம்னா உளி, அது இல்லாது அழகாக அனுகிரகம் செய்யக்கூடிய அந்த விக்கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய அந்த லிங்க மூர்த்திகள் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலங்கள் சப்த விடங்க ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பரமேஸ்வரனுடைய ஒரு கருணையினால அந்த சப்த விடங்க மூர்த்திகள் கிடைக்க, இந்திரன் அதை கொடுக்க அங்கிருந்து பூலோகத்திற்கு எடுத்து வந்து அவைகளுக்கு அற்புதமாக சன்னதிகளை நியமித்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. சிவராத்திரி அன்று தன்னை அறியாது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த ஒரு குரங்கு வில்வ அர்ச்சனையை சிவபெருமானுக்கு செய்கின்றது. அதனுடைய பலனாகத்தான் இந்த சப்த விடங்க ஸ்தலங்களை இன்று நாம் அனுபவிக்கின்றோம் என்றே சொல்லலாம். அப்படி தெரியாது செய்யக்கூடிய சிவ கைங்கரியங்களுக்கும் பலன்கள் உண்டு என்பதை இந்த திருத்தலங்கள் நமக்கு உணர்த்துகின்றது. அப்படி முசுகுந்த சக்கரவர்த்தி நியமித்த சப்த விடங்க ஸ்தலங்களில் திருவாரூரோட பெருமை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி திருக்காராயினுடைய பெருமை என்னன்னு பார்த்தோம். அதே போல திருமறைக்காடு, திருக்குவளையுடைய பெருமையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இன்றைய தினம் பார்க்கக்கூடியது எது அப்படின்னா திருவாய்மூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த திருவாய்மூருக்கும் திருமறைக்காடுக்கும் சேர்த்து ஒரு சரித்திரம் சொல்வது போல இருக்கலாம். ஒரு கனெக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தியாகராஜர் அப்படிங்கிறது 7 ஸ்தலங்களையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒன்றாக இருந்தால் கூட திருமறைக்காடுக்கும் இந்த சரித்திரத்துக்கும் ஒரு கண்டினியூவேஷன் அப்படின்னு சொல்லலாம். திருமறை காடுல இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு என்ன நாமம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அங்கு புவனி விடங்கராக இருக்கின்றார். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விடங்கராக இருக்காருங்கிறத பார்க்கிறோம். வீதி விடங்கர், ஆதி விடங்கர், அவனி விடங்கர், புவனி விடங்கர் அப்படின்னு பார்த்து கொண்டே வந்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நடனம், அஜபா நடனம் ஒரு இடத்துல, அது மாதிரி சுவாமியினுடைய அற்புதமான குக்குட நடனம் ஒரு க்ஷேத்திரத்துல, அதே போல அவருடைய பிரிங்கி நடனம் ஒரு இடத்துல, மறைக்காடுல பார்க்கும் பொழுது ஹம்ச பாத நடனம் அப்படின்னு சொல்கின்றார்கள். ஒரு ஹம்ச பறவையினுடைய அழகு, அதனுடைய போக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி இறைவனுடைய ஒரு நர்த்தனம் இருக்கக்கூடிய இடம்தான் திருமறைக்காடு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய விடங்கருக்கு என்ன விடங்கர் அப்படின்னு பார்த்தா நீலவிடங்கர் அப்படின்ட்டு இவருக்கு பெயராம். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய நர்த்தனம் எது அப்படின்னு பார்த்தா கமல நடனம் அப்படின்ட்டு பெயராம். கமலம்னா எல்லாருக்குமே என்னன்னு தெரியும், தாமரை பூ. அந்த அழகா குளங்கள்ல மலர்ந்திருக்கக்கூடிய தாமரை அந்த இலையோடு அப்படி பார்க்கும் பொழுது காற்று அடிக்கிறப்ப இப்படியும் அப்படியுமா அது ரொம்ப அழகாக ஆடும். அது ஆடியும் ஆடாதபடி இருக்கும். ரொம்ப இப்படி எப்படியோ குலுங்கி கிளைகள் போல தாமரை பூ அப்படி இருக்காது. நீரிலேயே இருக்கக்கூடிய தாமரைங்கிறதுனால அது வருடி வருடி அதனுடைய ஒரு மென்மை அதனுடைய போக்குல நம்மளால பார்க்க முடியும். அது போல மென்மையாக இருக்கக்கூடிய நர்த்தனம் தான் இந்த திருத்தலத்துல, அதாவது திருவாய்மூர்ல கமல நடனம் என்று அற்புதமாக சிவபெருமானுடையதை பற்றி நாம் சொல்கின்றோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இந்த திருவாய்மூருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய புராண கதையை முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன அந்த சம்பந்தம் என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். என்ன புராண ரீதியாக சரித்திரம் அப்படின்னு பார்த்தா, இந்த க்ஷேத்திரத்துல சூரிய பகவான் இறைவனை வந்து பிரார்த்திக்கின்றார், தவம் செய்து பிரார்த்திக்கின்றார். அங்க ஒரு தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்திற்கு சண்ட பிரச்சண்ட தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். சூரிய பகவான் இங்கு வந்து அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய குறைகள் எல்லாம் நீங்க பெற்றார். அவருக்கு சிவபெருமான் அனுகிரகம் செய்கின்றார். அப்படி சூரிய பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலம்ங்கிறதுக்கு இன்னைக்கும் இங்க நடக்கக்கூடிய ஒரு விசேஷம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தா பங்குனி மாசம். இந்த பங்குனி மாசத்துல 12வது மற்றும் 13வது நாள், அதாவது 12th and 13th day of Panguni month அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த திருநாட்கள் 2 நாட்கள்ல சூரியனுடைய அந்த கிரணங்கள், அதாவது சூரிய கதிர்கள்னு சொல்றோமே, அந்த கிரணங்களானது சிவபெருமானையும் அம்பாளையும் அப்படி அழகா வருடி வழிபடுவது போல இருக்குமா. இன்னைக்கும் இந்த ஆச்சரியத்தை நம்மளால பார்க்க முடியும். பங்குனி 12, பங்குனி 13ஆம் நாட்கள் இந்த திருவாய்மூர் திருத்தலத்துக்கு போனோம்னா இந்த ஆச்சரியத்தை கண்ணால நாம் தரிசிக்க முடியும். அவ்வளவு அழகான திருத்தலம். அதே போல முன்பு சொன்னதுதான், விடங்க கஷேத்திரங்கள் எல்லாவற்றிலுமே நவகிரகங்கள் நேர்முகமாக நிற்பார்கள். சூரியனை சுற்றி நவகிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறது மற்ற சிவன் கோவில்கள்ல பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் எத்தனை பெரிய விஷயங்களை நம்ம அன்றாடம் போற இடத்துல நமக்கு காண்பிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத அவசியம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம அறிவியல் ரீதியாக என்ன சொல்றோம், எல்லா பிளானட்ஸ் அப்படின்னு சொல்றோம். பிளானட்ஸ் எல்லாம் சன்னை சுத்தி தான் இருக்கு, சன்னை சுற்றி சூரியனை சுத்தி சுத்தி தான் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் இதை அறிவியல் சொல்லுவதற்கு முன்னாடியே கோவிலுக்கு கோவில் சூரியனை சுத்தி தான் அத்தனை நவகிரகங்களையும் வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எந்தெந்த டைரக்ஷன் அப்படிங்கறத கூட அவ்வளவு ப்ரெசிஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவ்வளவு அக்யூரேட்டா அவ்வளவு சரியா அது எப்படி இருக்குமோ அப்படி நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அதை காண்பித்தே கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்ல போகும் பொழுது ஆன்மீக ரீதியா நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் ஒரு விதம் என்றால், அதனுடைய கட்டமைப்பாகட்டும், ஒவ்வொரு சந்நிதியிலையும் இருக்கக்கூடிய விசேஷங்களாகட்டும், ஒவ்வொரு சந்நிதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல அறிவியல் விஷயங்களாகட்டும் என்று ஒரு கோவிலானது ஆன்மீகத்திற்கு மட்டுமல்லாது நாம் அனைவரும் அறிவு சார்ந்து தெரிந்து கொள்வதற்கும், எஜுகேஷன் அப்படின்னு சொல்றது போல பல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மைய புள்ளியாகவும் இருக்கின்றது அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஏன் அப்படி வச்சாங்க அப்படின்னா, அந்த கோவில் அன்றாடம் ஒருவர் செல்லக்கூடியது, தினமும் கோவிலுக்கு சென்று வந்தால் இத்தனை விஷயத்தை பார்த்து எவ்வளவோ அவர்கள் வாழ்க்கைக்கு என்ன அவசியமோ அதையெல்லாம் தெரிந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நுட்பத்தை நம் முன்னோர்கள் அறிந்து தான் அதை செய்தார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நவகிரகங்கள் எல்லாம் நேராகத்தான் நமக்கு இருக்கின்றது இந்த விடங்க ஸ்தலங்கள்ல. ஏன் அப்படின்னா முன்னாடியே சொன்னேன், அந்த நவகிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய குறைகள் எல்லாமே விலகிவிடும். ஏனால் சிவனுடைய பக்தன் இந்த சிவனை விடங்க ஸ்தலங்கள்ல இருக்கிற சிவனை வந்து பார்த்து விட்டார்கள். அதனால இவங்களுக்கு இனிமே எந்த இடைஞ்சலும் கொடுக்க கூடாது அப்படின்ட்டு நவகிரகங்கள் அனுகிரக நவகிரகங்களாக இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த விடங்க கஷேத்திரங்களில். அதுல சூரிய பகவான் வழிபட்ட தலமாகவே இது இருக்கின்றது. சூரிய பகவான் மட்டுமல்ல, பிரம்மாதி தேவர்கள் வந்து வழிபட்ட திருத்தலம் இந்த திருவாய்மூர் அப்படிங்கிறது. எப்போ அப்படின்னு பார்த்தா, தாரகாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன், நம்ம எல்லாருக்குமே அந்த அசுரனை பத்தி தெரியும். கந்த புராணம் இது போன்ற புராணங்களை படிக்கும் பொழுது அதுல இந்த தாரகாசுரன் எப்படியெல்லாம் தேவர்களுக்கு கொடுமையை இழைத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேவர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி அந்த தாரகாசுரனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அந்த தாரகாசுரனை நினைச்சு நினைச்சு அவர்களுக்கு அவ்வளவு பயமா, இந்த தாரகாசுரன் கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிப்போம்னு தெரியலையே, ஒவ்வொரு நாளும் அவனை நினைக்க நினைக்க நமக்குள்ள இருக்கிற பயமானது ஜாஸ்தி ஆகிண்டே தானே போறது அப்படின்ட்டு நினைத்த தேவர்கள் என்ன செய்வது என்று பிரம்மதேவரை கேட்க பிரம்மா சொல்கின்றாராம், நாம் அனைவரும் திருவாய்மூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த வாய்மூர் இறைவன் திருவாய்மூரேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய வாய்மூரப்பனாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனை நாம் சென்று வழிபடுவோம், அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்வோம் என்று அங்கு போய் இறைவனை பிரார்த்தித்து அந்த சண்ட பிரச்சண்ட தீர்த்தமானதுல இவர்கள் ஸ்நானம் செய்து எழுந்தார்கள். அப்படி எழுந்த உடனே பரமேஸ்வரனுடைய ஒரு அனுகிரகத்தினால அந்த பயம் நீங்க பெற்றார்கள். தாரகாசுரனால அவர்களுக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த கலக்கம், அந்த பயம், இவை அனைத்துமே இந்த திருத்தலத்தில் வந்து அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சிவனை வழிபட விலகியது. நமக்கும் இது ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா வாழ்க்கையில நம்ம வெற்றி பாதைன்னு ஒண்ணு வைக்கிறோம். ஆனா அந்த வெற்றி பாதைக்கு சமயத்துல நமக்கு இடையூறாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு பயமும் கலக்கமும் தான். எதை பார்த்தாலும் சமயத்துல நமக்கு ஒரு பயம் ஏற்படுவது ரொம்ப நியாயமா தான் இருக்கு. வெளியில போயிட்டு வரணும்னா கூட சமயத்துல பயமா இருக்கு. அவ்வளவு ஏன் எதையாவது சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா கூட இது இந்த அளவுக்கு மேல போயிடுச்சுன்னா நமக்கு சரியா இருக்குமான்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம ரொம்ப கவலைப்படுகின்றோம். ஆனால் அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை பண்ணும்போது இன்னும் அந்த பயமும் கலக்கமும் ஏற்படுவது என்பது ரொம்ப நியாயமான ஒன்றுதான் நமக்கு. அதில் இருந்தெல்லாம் நாம் விடுபெற வேண்டும். நம் எதிரிகள், அதாவது நம்மை சுற்றி நமக்கே அறியாது சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கும் ஒரு நல்வழி என்றால் என்ன, அந்த மாதிரி தீய எண்ணங்களை அவர்கள் விடுத்து நல்ல தர்ம வழியில் வாழ்வதற்கானதையும் இந்த திருத்தலம் செய்யும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த கெட்ட எண்ணங்களை அழிக்கும். அதனால இந்த சண்ட பிரச்சண்ட தீர்த்தத்துக்கு அவ்வளவு பலன்கள் உண்டு. நாமும் சென்று இந்த சண்ட பிரச்சண்ட தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து திருவாய்மூரில் இருக்கிற சிவபெருமானை பிரார்த்தித்தோமே ஆனால் வாழ்வில் நமக்கு இருக்கக்கூடிய கலக்கங்கள், பயம் எல்லாமே நம்மை விட்டு விலகுகின்றது. அப்படிப்பட்ட இந்த திருவாய்மூர் இது மாதிரி சரித்திரமான செய்திகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரி, இப்போ நம்ம அந்த கனெக்ஷன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த சம்பந்தத்துக்குள்ள வரலாம். எந்த திருத்தலத்தோடு சேர்ந்து இருக்கு அப்படின்னா திருமறைக்காடு அப்படிங்கிற திருத்தலம். திருமறைக்காடுல நம்ம என்ன சரித்திரம் பார்த்தோம்? நாயன்மார்கள் இருவர் சேர்ந்து வந்து அங்க பாடக்கூடியதை பார்த்தோம். திருமறைக்காடுக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா மூவர் தேவாரம் பாடப்பெற்ற திருத்தலம். அது மட்டும் இல்ல, 7 திருமுறைகளிலும் ஒரு திருத்தலமானது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, மென்ஷன் அப்படின்னு சொல்ற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா அது திருமறைக்காடினுடைய ஒரு பெருமையாக இருக்கின்றது. அப்படி இந்த திருமறைக்காடுல அப்பரும் சம்பந்தரும் பாடி கதவு திறந்தது, சம்பந்தர் பாடி கதவு மூடினது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், திருக்காப்பிடுதல் அப்படிங்கிறத. ஆனா அதன் பிறகு நடக்கக்கூடிய தொடர்ச்சி தான் இந்த திருவாய்மூரோட சம்பந்தப்பட்டு இருக்கு. அப்பர் பெருமான் சம்பந்தரை விட வயசுல ரொம்ப பெரியவர். அவர் 10 பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் கதவு திறந்தது. ஆனா சம்பந்தர் பெருமான் ஒரு பதிகம் பாடின உடனேவே பளிச்சுன்னு அந்த கதவு மூடிக்கொண்டது. அப்பருக்கு மனசுல சின்னதா ஒரு நெருடலாம். என்ன நெருடல் அப்படின்னு பார்த்தா, 10 பாட்டு நான் பாடினதுக்கு அப்புறம் தான் இறைவன் கதவை திறந்து கொண்டார். ஆனால் சம்பந்தரோ ஒரே ஒரு பாட்டை பாடின உடனேவே இறைவன் காப்பிட்டு கொண்டாரே. ஒருவேளை சம்பந்தர் இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சவர், எனக்கு ஏன் அப்படி நடக்கல அப்படின்ட்டு ஒரு கவலை, ஒரு கிளேசம் ஏற்படுகின்றது. சரி, இறைவனிடத்திலேயே இவருக்கு வருத்தம் ஏற்படுகின்றது, இதெல்லாம் பக்தர்களுக்கு ஆகலாமா அப்படின்னு கேட்டா இறைவன் மீது அவருக்கு உரிமையும் இருக்கின்றது இல்லையா? அதனால அந்த உரிமையாக சில விஷயங்கள் லீலையாக இறைவனும் நடத்துவதற்கு ஆசை கொள்வதுதான். நமக்குள்ள அந்த எண்ணங்களை தருவதும் அவர் தானே. அப்போ அப்பருக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவரால் அன்று இரவு முழுக்க சரியா தூங்க முடியல. ஏதோ அப்படி இப்படி கண்ணை அசைத்து இப்படி மூடின பொழுது ஒரு கனவு தோன்றுகிறதாம். உன் சந்தேகம் தீரணுமா, வாய்மூர் வந்து சேரு அப்படின்ட்டு சொல்கின்றார் பரமேஸ்வரன். வாய்மூர்க்குவா, உனக்கு நான் தாண்டவம் தரிசனம் தருகின்றேன் என்றாராம் நாவுக்கரசர் பெருமானுக்கு பரமேஸ்வரன் கனவுல. அதனால ராத்திரியோட ராத்திரியா அந்த தூக்கத்துல இருந்து எழுந்து விறு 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 விறுன்னு திருவாய்மூரை நோக்கி ஓடி வருகின்றார் அப்பர் பெருமான். அங்கு வந்த உடனே அங்கு இருக்கக்கூடிய அந்த ஈசனை அழகாக பாடுகின்றார். நம்போ ஆரம்பித்த பதிகம் அதுதான். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு, நான் எங்கே இருக்கேனோ அங்க தேடி வந்தப்பா, அங்கே வந்து அடையாளம் அருளினார். யாரு? திருவாய்மூர் செல்வனார் என்று அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அங்கே வா என்று. திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா அப்படின்னார். நீ திருவாய்மூருக்கு வா அப்படின்னு சொன்னாரே, அது என்கொலோ, இதோ வந்து விட்டேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு வந்து சேருகின்றார் நாவுக்கரசர் பெருமான். இந்த பதிகத்தையும் பாடுகின்றார். இப்படி பதிகம் இவர் பாடுகின்ற வேளையில என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, ஞானசம்பந்தர் பெருமான் திடீர்னு நாவுக்கரசர் பெருமானை காணுமே, அப்பர் பெருமான் எங்க போனார் இந்த இரவு வேளையில அப்படின்னு தெரிந்து கொண்டாராம். வாய்மூருக்கு செல்கின்றார் என்று தெரிந்து அப்பர் போகும் இடத்தையே பின் தொடர்ந்து சம்பந்தர் பெருமானும் வந்து கொண்டே இருக்கின்றார். அப்படி வந்த பொழுது அங்க இருக்கக்கூடிய ஈசனை பதிகம் பாடுகின்றார். பின்னாடில இருந்து சம்பந்தர் பெருமான் நானும் வந்து விட்டேன் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாராம். அந்த சமயத்துல நாவுக்கரசர் மீண்டும் சொல்கின்றார், அப்பா இவ்வளவு நேரம் நான் வந்து பாடினேன், ஆனா நீ வரல. இப்ப பார், உனக்கு ரொம்ப வேண்டியவர், என்னை விட உனக்கு ரொம்ப பிடிக்குமே அந்த ஞான சம்பந்தர் பெருமான் வந்துட்டார், அவருக்காகவாவது காக்க வைக்காது சீக்கிரமாக உன்னுடைய ஆனந்த அந்த தாண்டவ தரிசனமானதை எங்களுக்கு அருள்வாயாக என்று பதிகத்தில் பாடுகின்றாராம் நாவுக்கரசர் பெருமான். இதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு நயம் அழகில்லையா? சமயத்துல பக்தர்களாக இருந்தால் கூட அவர்களுக்குள்ள சின்னதா ஒரு குறை இந்த மாதிரி ஏற்படுவதும், அந்த குறையானதை இறைவன் அவர்களுக்கு புரிய வைத்து தெளிய வைத்து தீர்ப்பதும் ஒரு அற்புதமான லீலையாக இருந்தது. அப்போ ஞானசம்பந்தர் பெருமானும் அங்கு வர அதன் பிறகு ஈசன் அவர்களுக்கு தரிசனத்தை அருளி செய்தார் என்று இந்த சரித்திரம் சொல்கின்றது. சரி, அதை தாண்டி இப்ப நாவுக்கரசர் பெருமான் மனசுல இருக்கிற இந்த நெருடல் எப்படி தீர்ந்தது அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல இருக்கக்கூடிய அந்த நுட்பம், அனாலிசிஸ் அப்படின்னு சொல்வது போல அதுல இருக்கக்கூடிய அந்த நுட்பங்களை சற்றே நம்ம யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். அப்படி முன்னோர்கள் பலவிதமான விடைகளை நமக்கு தருகின்றார்கள். அந்த மாதிரி இந்த இடத்துல இவர்களுடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுது ஈசன் சொல்லுவது என்ன? ஒண்ணும் ஞானசம்பந்தர் குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துல இருப்பவர், அதெல்லாம் சரி. அதோடு இல்லாது பசி பட்டினி இது எதுவுமே அவருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தை பெற்றவர் சம்பந்தர் பெருமான். சின்ன வயசுலேயே தேவியின் முளைப்பாலை சாப்பிட்ட அந்த பெருமை ஞான சம்பந்தருக்கு உண்டு. ஞானப்பால் அம்பிகையே வந்து கொடுக்க ஞானசம்பந்தர் பெருமான் இவ்வளவு பெருமைகளை கொண்டவர்ங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கு ஏன் 10 பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் திறந்தது, ஆனா ஞான சம்பந்தர் பெருமான் ஒரு பாட்டு பாடின உடனே மூடினது அப்படிங்கிறத பார்த்தா, இப்போ வேதங்கள் அந்த கோவிலை பூட்டியாச்சு இல்லையா? அப்ப வேதங்கள் அந்த கோவிலை பூட்டியாச்சு, திருக்காப்பிட்டாச்சு அப்படின்னு சொன்னா இறைவனுடைய எண்ணமும் அதை சார்ந்துதான் இருந்தது. அந்த வேதங்களுக்காக இறைவனும் அந்த கோவிலை பூட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்துதான் இருக்கின்றார். அப்போ இறைவன் எதை நினைக்கின்றாரோ அதற்கு மாறாக பிரார்த்தித்தவர் நாவுக்கரசர். இப்ப எனக்கு என்ன வேணும்னு கேட்டா எனக்கு பிடித்ததை சொன்னா நான் உடனே செஞ்சுடுவேன். ஆனா எனக்கு அது அவ்வளவு பிடிக்கல, எனக்கு அது இப்ப செய்யணும்னு தோணல அப்படின்னு சொன்னா அதை நிறைய நேரம் என்கிட்ட சொல்ல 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 சொல்லதான் என் மனது மாறும் இல்லையா? அப்போ திருக்காப்பிட்டு கொண்டிருக்கின்றார் சிவபெருமான், கோவிலை வந்து திறக்க வேண்டும் என்று அதற்கு மாறான எண்ணத்தோடு வந்து அப்பர் பாடுகின்றார். அப்ப சிவன் எப்படி உடனே திறந்து கொள்வார்? ஏன்னா மறைகள் பூட்டிய கோவில் இல்லையா? அதனால சிவபெருமான் பார்த்தார். இவர் பாட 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 உருகி அதுல கடைசியில 10வது பாட்டுல நாவுக்கரசர் பெருமானுக்காக நான் திறந்தே தீருவேன், என்னத்தான் என் மனசுல அதை பூட்டிக் கொள்ள வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தால் கூட, காப்பிட்டு கொள்ள வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தால் கூட, பக்தன் இவ்வளவு அழகாக வந்து பாடுகின்றாரே, அதற்காகவாவது திறந்து வைக்க வேண்டும் என்று அந்த கோவிலை திறக்கச் செய்தார், கதவுகளை திறக்கச் செய்தார் சிவபெருமான். ஞான சம்பந்தர் ஒரு பாட்டு பாடின உடனே ஏன் பூட்டின்றதுன்னா அதுக்கும் அதேதான் காரணம். ஏன்னா ஞான சம்பந்தர் சிவனுடைய போக்கறிந்து பாடுகின்றார். பரமேஸ்வரனுக்கு இங்க கோவிலை பூட்டிக் கொள்ள காப்பிட்டுக் கொள்ள வேண்டும் அப்படின்னு இருக்கிறதுனால நீங்க காப்பிட்டுக் கொள்ளுங்கள் உடனே அவர் மனசு போக்கு எப்படி இருக்கோ அதை பாடின உடனே முதல் பாட்டிலேயே அவர் காப்பிட்டு கொண்டார் என்று சொல்வது போல, இதை இன்னொரு விதமாக ஞான சம்பந்தரே சொல்கின்றார். உங்களுடைய பாடலை கேட்ட இறைவன் யாது செய்வது என்பதை மறந்துவிட்டு அதில் உருகி போய்விட்டார். ஆனா என் பாட்டை கேட்ட உடனே சின்ன பையன் பாடுறது தானே சரி அப்படின்ட்டு உடனே மூடிக்கொண்டார் போலும் என்று வினயத்தோடு ஞான சம்பந்தர் பெருமானும் இங்கு சொல்கின்றார். இந்த மாதிரி இரு நாயன்மார்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம், ஒருவருக்கொருவர் மனதில் குறை வரும் பொழுது எப்படி இறைவன் அங்கு அழகாக வந்து அந்த சிக்கலானதையும் அந்த எண்ணங்களானதையும் நிவர்த்தி செய்து அவர்களுக்கு பேரருள் புரிகின்றார் என்ற லீலை இருக்கின்றதே, அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. அது மாதிரி இந்த திருமறைக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்திற்கும் திருவாய்மூருக்கும் இப்படித்தான் ஒரு சம்பந்தம், ஒரு பொருத்தம், ஒரு தொடர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் சப்தவிடங்க ஸ்தலங்களினுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.